திருச்சியில் காரில் திமுக கொடி கட்டி ஆடு திருடிய பெரம்பலூர் கும்பல் கைது. ஆடு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட சொகுசு கார் பறிமுதல். திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் கீதாபுரத்தைச் சேர்ந்தவர்கள் மணிகண்டன், கணேசன். ஆடுகள் வளர்த்து தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 13ஆம் தேதி இவர்களது ஆடுகள் தெருவில் மேய்ந்து கொண்டிருந்தன. அப்போது திமுக கொடிக்கட்டிய 50 லட்சம் ரூபாய் மதிக்கத்தக்க ஃபார்ச்சூனர் கார் ஒன்று வந்தது. அதில் இருந்த 3 பேர் கூட்டமாக சென்ற ஆடுகள் அருகில் ஓரமாக காரை நிறுத்தி கார் கதவை திறந்து 3 ஆடுகளை திருடிச் சென்றனர். சொகுசு காரில் வந்து ஆடுகள் திருடிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து மணிகண்டனும் கணேசனும் ஸ்ரீரங்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். திமுக கொடிக்கட்டிய ஃபார்ச்சூனர் காரில் வந்தவர்கள் 3 பேர் யார் என்பது குறித்து கடந்த 10 நாட்களுக்கு மேலாக ஸ்ரீரங்கம் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை நடத்தினர். அப்போது ஆடுகளை திருடிய கார் பெரம்பலூர் பக்கம் சென்றது தெரியவந்தது. இதையடுத்து பெரம்பலூரில் முகாமிட்டு விசாரணை மேற்கொண்ட காவல்துறையினர் பெரம்பலூர் மாவட்டம் வாலிகண்டபுரத்தைச் சேர்ந்த மொய்தீன் என்பவரை பிடித்தனர். அவரிடமிருந்து சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் திருச்சி கலைஞர் அறிவாலயம் எதிரே உள்ள கார் வாங்கி விற்பனை செய்யும் மையத்திற்கு சென்ற மொய்தீன் விற்பனைக்கு வந்த ஃபார்ச்சூனர் கார் ஒன்றை 5 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துவிட்டு காரை எடுத்துள்ளார். பெரம்பலூர் செல்லும் வழியில் ஸ்ரீரங்கத்தில் ஆடுகளை திருடிவிட்டு சென்றது தெரியவந்தது. இதையடுத்து மொய்தீன் மற்றும் காரை விற்பனை செய்த நபர் என 3 பேரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஆடு திருட பயன்படுத்திய ஃபார்ச்சூனர் காரையும் பறிமுதல் செய்தனர்.